ருக்கையா பின்த் முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் இரண்டாவது மகளாக பிறந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகள் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அபூலஹபுடைய மகனுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருந்தாங்க. அபூலஹபின் கைகள் நாசமாகட்டும் என்ற வசனத்தை நபிகளார் கூறியதை கேள்விப்பட்ட அபூலஹப் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விவாகரத்து செய்யும்படி அவங்க மகனிடம் கட்டளையிட்டான். எனவே அவங்க மகனும் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விவாகரத்து செய்துவிட்டார். பின்பு ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மணம் முடித்து வைத்தார்கள். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு பத்ரு போர் வந்தது. அந்த போரில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. ஏன்னா அந்த சமயத்துல ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு உடல் நலம் சரியில்லாம இருந்தது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போரில் கலந்து கொள்ள வேண்டாம், அவங்க மனைவியை கவனித்துக் கொள்ளுமாறு கூறிவிட்டாங்க. போர் முடிந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி வரும்போது ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள் என்ற செய்தியை கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டு ரொம்பவும் அழுது மனம் உடைந்து போனார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் செய்த கொஞ்ச காலங்களிலேயே இவங்க மரணம் அடைந்து விட்டார்கள்.